கிருஷ்ணகிரி ஜம்மு காஷ்மீரில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலமான பகல்காமில் கடந்த 22இல் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இவர்கள் உயிரிழப்புக்கு நாடு முழுவதும் பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதன்படி கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் 26 சுற்றுலா பயணிகளின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை வகித்தார். மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் ரகமத்துல்லா வரவேற்றார். மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், முன்னாள் மாவட்ட தலைவரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஜேசு துரைராஜ் ரகு. கிருஷ்ணகிரி, ஏப்ரல் 26. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலமான பகல்காமில் கடந்த 22இல் தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இவர்கள் உயிரிழப்புக்கு நாடு முழுவதும் பல்வேறு கட்சியினர் மற்றும் அமைப்பினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதன்படி கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் நகர காங்கிரஸ் கட்சி சார்பில் 26 சுற்றுலா பயணிகளின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி ஊர்வலம் நடந்தது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட அமைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை வகித்தார். நகர தலைவர் ரெகமத்துல்லா வரவேற்றார். மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் ஜேசு துரைராஜ், நாராயணமூர்த்தி, ராஜா குமரவேல், சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் துப்பாக்கிச் சூட்டில் இறந்த 26 சுற்றுலா பயணிகளின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி காந்தி சாலை வழியாக ஊர்வலமாக சென்று பழையப்பேட்டை காந்தி சிலை முன்பு மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட துணைத் தலைவர்கள் சேகர், மாவட்ட நிர்வாகிகள் சக்கரவர்த்தி, சரவணன், லோசநாதன், வட்டார தலைவர்கள் திருமால், நஞ்சுண்டன், சித்திக், தனஞ்சயன், ரவி மற்றும் கவுன்சிலர் விநாயகம், நிர்வாகிகள் மாரியப்பன், செல்வம், ரமேஷ், அர்னால்ட், கோவிந்தசாமி உள்பட பலர் பங்கேற்றனர். முன்னாள் மாவட்ட தலைவர் நாராயணமூர்த்தி, ராஜகுமரவேல், சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் துப்பாக்கிச் சூட்டில் இறந்த 26 சுற்றுலா பயணிகளின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி காந்தி சாலை வழியாக ஊர்வலமாக சென்று பழையப்பேட்டை காந்தி சிலை முன்பு மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு, சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட நிர்வாகிகள் சக்கரவர்த்தி, சரவணன், லோசநாதன், வட்டார தலைவர்கள் திருமால், நஞ்சுண்டன், சித்திக், தனஞ்சயன், ரவி மற்றும் கவுன்சிலர் விநாயகம், நிர்வாகிகள் மாரியப்பன், செல்வம், ரமேஷ், அர்னால்ட், மாரியப்பன், கவியரசன், கவியரசன், செல்வம், சிறுபான்மை பிரிவு பாபு, கோவிந்தசாமி என ஏராளமானவர் பங்கேற்றனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.